ஓம் சாந்தி. இன்று நாம் dadi prakashmani ஜியினுடைய அமிர்த வாக்கியத்தை கேட்போம். தாதி கூறுகிறார்கள், கர்மத்தினுடைய ஆழ ரகசியங்களை நாம் தெரிந்து உயர்ந்த செயல்களை நாம் செய்ய வேண்டும். ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத்தினுடைய மரியாதைகள் படி நாம் நடக்க வேண்டும். அன்பான பாபா தினமும் நமக்கு விதவிதமான இனிமையான மகா வாக்கியங்கள் மூலம் நமக்கு நிறைய தூண்டுதல்களை கொடுத்துட்ருக்கிறார். பாபா நமக்கு எந்த விஷயத்துல அதிக கவனம் கொடுக்குறாருன்னா, நிரந்தரமான நினைவில் இருங்கள். மேலும் தினமும் முரளி என்ற மகா மந்திரம், முரளி என்ற மகா மந்திரத்தில் உள்ள விதவிதமான கருத்துக்கள், பாபா கொடுக்கக்கூடிய படிப்பினைகள் மீது நாம கவனம் கொடுக்க வேண்டும். எப்படி பாபா நமக்கு சொல்றாங்க, குழந்தைகளே, பிரம்மா பாபா எவ்வளவு சிவபாபா கொடுத்த ஒவ்வொரு ஸ்ரீமத் படி நடந்தாரோ அதே போல குழந்தைகளாகிய நாமும் கூட பிரம்மா பாபாவினுடைய அடி மீது அடி வைத்து நாம் செல்ல வேண்டும். இந்த விஷயங்களை கேட்கும்போது எனக்கு தோணும், நம்ம சுய சோதனை பண்ணணும். எந்த அளவுக்கு பிரம்மா பாபா சிவ பாபா கிட்ட பலியாகி இருக்கிறார், அந்த அளவுக்கு நான் பாபாவிடம் பலியாகி உள்ளேனா? ஏன்னா பாபா நமக்கு ரொம்ப ஆழமான ஞான கருத்துக்களை நமக்கு கொடுக்குறார். அது மட்டும் இல்ல, கர்மத்தினுடைய ஆழ ரகசியங்களையும் பாபா நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கர்மத்தினுடைய விளைவுகள், அதனுடைய பாதிப்புகள் நமக்கு எப்படியெல்லாம் உண்டுங்கிறத பாபா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்கார். மேலும் பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்கிறார்? நம்முடைய செயல்கள் அப்படி இருக்கணும், மற்றவர்கள் நம்முடைய செயல்களை பார்க்கும்போது பாபாவுடைய நினைவு வர வேண்டும், அவர்களுக்கு பாபா மேல பிரபாவம் வரணும். நமக்கும் யார் மேலையும் பிரபாவத்துல போயிடக்கூடாது, நம்முடைய பிரபாவத்திலும் மற்றவர்களை நம்ம ஈர்க்கக்கூடாது. அப்படிப்பட்ட செயல்களை நாம் செய்ய வேண்டும். ஏன்னா பாபா நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறது, நாம சொல்வது மட்டும் அல்ல, செய்ய வேண்டும். அதனால்தான் தினமும் நாம் சோதனை செய்யணும். அமிர்த வேளையிலிருந்து இரவு படுக்கும் வரை நாம் கவனம் கொடுக்க வேண்டும். நம்முடைய செயல்கள் ஒவ்வொன்றும் சிரேஷ்டமானதாக, உயர்ந்ததாக இருந்ததா? அந்த உயர்ந்த கர்மா என்று சொல்லும்போது ஒரு கர்மா எது? பாபாவை நினைவு செய்வது. ஏனென்றால் பாபாவை நாம் நினைவு செய்யும் போது நம்முடைய விகர்மங்கள் விநாசமாகிவிடும். விகர்மங்கள் விநாசமாகிவிடும். மேலும் நாம் பாவ காரியங்கள் செய்வதிலிருந்து நாம் காப்பாற்றப்படுவோம். ரெண்டாவது, நம்ம செய்யக்கூடிய செயல்கள் மூலம் குடுக்கல் வாங்கலினுடைய காரியங்கள் நடந்தது அப்படிங்கும்போது அங்க விகர்மா நடக்கின்றது. அதனால்தான் கர்மா எத்தனை வகைப்படும் என்று பார்க்கும் பொழுது அகர்மா, சுகர்மா, விகர்மா. பாபா நமக்கு கர்மத்தினுடைய ஆழ ரகசியங்களை புரிய வைத்து ஒவ்வொரு கர்மத்திலும் நம்முடைய கவன ஈர்ப்பை ஏற்படுத்தியுள்ளார். இன்னைக்கு முழு உலகத்துக்கும் நாம தான் லைட் ஹவுஸ், அதாவது நம்ம தான் சர்ச் லைட். வழிகாட்டக்கூடிய ஒரு உன்னதமான காரியத்தை செய்யறதுக்கு பாபா நம்ம குழந்தைகளை தான் நிமித்தமாக்கியிருக்க. யோசிச்சு பாருங்க, யார் வழிகாட்டியோ சர்ச் லைட்டோ அதுல பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா எவ்வளோ பாதிப்புகள் ஏற்படும். இப்போ கடல்ல நிறைய கப்பல்கள் வந்துட்டே இருக்கு. லைட் ஹவுஸ்ல சர்ச் லைட்டுக்கு ஏதாவது பாதிப்பு வந்திருக்கு, ரிப்பேர் ஆகிருச்சுன்னா அந்த கப்பல் படகுகளுக்கெல்லாம் வழி தெரியாம போயிடுமே, எவ்வளோ பாதிப்பு ஆகும். அது போலதான் நாம ஒவ்வொருத்தருமே மானசீகமா நம்முடைய மனதினுடைய சூக்ஷ்ம எண்ணங்களின் மூலம் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாக நாம எல்லாருமே இருக்கிறோம். அப்படிதான் பாபா நம்ம எல்லாரையுமே தேர்ந்தெடுத்திருக்கிறார். நாம நல்ல வாயுமண்டலத்தில் இருந்து நம்முடைய மனநிலையில் நல்ல உயர்ந்த சிந்தனைகளின் மூலம் மற்றவர்களுக்கு நாம வழிகாட்டக்கூடிய காரியத்தை செய்யணும். அதை தான் பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்கார், நாம் சாட்சாத்கார் மூரத்தாக வேண்டும். நம்ம எல்லாருமே எடுத்துக்காட்டாக வாழக்கூடியவர்கள். நம்மளை பார்த்து தான் மற்றவர்கள் ஒவ்வொரு காரியத்தையும் செய்வாங்க. பிரம்மா பாபா அடிக்கடி இந்த விஷயத்துல அண்டர்லைன் செய்வாங்க. எந்த கர்மா எந்த காரியம் நான் செய்யறேன் அதை பார்த்து மற்றவங்க அப்படியே செய்வாங்க. அப்ப மற்றவர்கள் செய்வதற்கு நான் தான் பொறுப்பாளன், ஏன்னா என்னைய பார்த்து தான் செய்வாங்க. அதனால நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையோட இருக்க வேண்டும். நம்முடைய மனோ உணர்வுகளின் மீது நாம ரொம்ப கவனம் செலுத்தணும். நாம ஒவ்வொருத்தருமே நம்முடைய ஒவ்வொரு எண்ணங்கள், ஒவ்வொரு செயல், ஒவ்வொரு நேரமும் எல்லைக்கு அப்பாற்பட்ட இந்த ஈஸ்வரிய பரிவாரத்தினுடைய பொறுப்பு எனக்கு உள்ளது என்ற ஒரு உணர்வு நமக்கு இருக்கணும். ஏன்னா இந்த முழு பரிவாரத்திற்கும் பாபா நமக்கு என்ன பண்ணியிருக்கார், வழி காட்டுவதற்கு நம்மளை நிமித்தமாக்கி இருக்கின்றார். அதனால் நம்ம ஒவ்வொருவருமே இந்த விஷயத்துல கவனம் கொடுக்கணும். என்னுடைய கர்மா எப்படி உள்ளது? அன்பான பாபா நமக்கு நிறைய ஸ்ரீமத் கொடுத்திருக்கிறார். அந்த ஸ்ரீமத் படி நாம அடி அடியிலும் செல்ல வேண்டும். ஸ்ரீமத்ல பாபா நமக்கு என்ன சொல்லியிருக்கார்? மரியாதா புருஷோத்தமனர்களாக இருங்கள். எவ்வளோ மரியாதா புருஷோத்தமனாக நம்ம இருக்கிறோமோ அவ்வளோ மரியாதை மீண்டும் நமக்கு கிடைக்கும். அதனாலதான் மரியாதைக்கு உட்பட்ட அந்த ஸ்ரீமத்க்கு உட்பட்ட செயல்களை செய்வோர்கள் இன்றும் பக்தியில் அவர்களுக்கு மகிமைகள் பாடப்படுகிறது.
பாபா நமக்கு கொடுத்திருக்கிற ஸ்ரீமத்ல முதல் ஸ்ரீமத் என்ன? அமிர்த வேளை எழுந்து பாபாவை நாம் நினைவு செய்ய வேண்டும். இது நம்ம ஒவ்வொருத்தருடைய பொறுப்பு. ரெண்டாவது மரியாதை என்னன்னா, ஞானக்கடல் பாபா நமக்கு எவ்வளோ ஞான ரத்தினங்கள் கொடுக்கிற அந்த ஞான ரத்தினங்களை முரளிய தினமும் நம்ம கேட்கணும், பிறருக்கு சொல்லணும். மேலும் நாம் அதை சிந்தனை செய்ய வேண்டும். இதுவும் நம்முடைய பொறுப்பு தான். ஒருவேளை ஸ்ரீமத்தினுடைய பாலனையை நம்ம ஏதாவது காரணத்தால நம்ம செய்யாம இருக்கிறோம் அப்படின்னா அது கூட சோம்பேறித்தனம் தான். இது கூட சூக்ஷ்ம சோம்பேறித்தனம். அப்படி இல்லை, பாபாவுடைய ஸ்ரீமத் எனக்கு கிடைக்கும், நான் விரும்பினா என்னால முடிஞ்சா நான் செய்யறேன் அப்படிங்கிறது கிடையாது. பாபா கொடுக்கக்கூடிய ஸ்ரீமத் நாம் சிரமேற்று நம் வாழ்நாள் முழுவதும் அதை கடைபிடிப்பது நம்முடைய கடமையாகும். ஏன்னா பாபாவுடைய ஸ்ரீமத் படி நடக்கும்போது அவர்களுக்கு ஆசீர்வாதங்கள் நிறைந்து கொண்டே இருக்கும். பாபாவுடைய வரதானமும் அவங்களுக்கு நிறைஞ்சிட்டே இருக்கும். ஆனா ஒருவேளை ஒவ்வொரு அடியிலும் நம்ம ஸ்ரீமத் படி நடக்கல, பகவானுடைய ஆசீர்வாதங்களோ வரதானங்களோ நமக்கு கிடைக்காம போயிடும். ரெண்டாவது, ஸ்ரீமத் படி நம்ம நடக்கலைன்னா அது கூட நமக்கு சூக்ஷ்மமான பாவம் ஆயிடும், சுமை ஆயிடும். இந்த சுமை கூட நம்முடைய ஆத்மாவுடைய முன்னேற்றத்திற்கு தடையாக ஆகிடும். அதனாலதான் பிராமண வாழ்க்கையே நமக்கு சுமையா ஃபீல் ஆகும். மூன்றாவது, நம்ம ஸ்ரீமத் நமக்கு பாபா என்ன கொடுக்கிறாருன்னா, குழந்தைகளே, தன்னுடைய எண்ணம், சொல், செயலின் மூலம் நீங்கள் சேவை செய்ய வேண்டும். ஒருவேளை நான் என்னுடைய எண்ணம், சொல், செயல் சேவை செய்யலைன்னா அது கூட மறைமுகமா எனக்கு ஏதாவது சுமை வந்து ஆத்மால ஏற ஆரம்பிச்சிடும். நாம புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம். பாபா கிட்ட நம்ம வந்ததே புண்ணியத்தை சம்பாதிக்கிறதுக்காக. நாம புண்ணியத்தை சம்பாதிக்கலனாலும் அட்லீஸ்ட் பாவத்தை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். பாவம் செய்யாம இருக்கணும்னா அர்த்தம் என்ன? பாபாவுடைய ஸ்ரீமத்துக்கு அவமரியாதை செய்யக்கூடாது. ஸ்ரீமத் கடைபிடிக்காதது கூட அவமரியாதை செய்வது போலதான். அப்ப பாவம் என்ன ஆயிடுது? ஆத்மால சுமைகளாக ஏறிடும். அப்ப நம்ம புண்ணிய ஆத்மா ஆகிறதுக்கு பதிலா பாவாத்மா ஆயிடும். இதுதான் சூக்ஷ்ம விகர்மங்களாக நமக்குள்ள போஜ் சுமை ஏறிடும். சூக்ஷ்மமாக இந்த விகர்மங்களை நம்ம விநாசம் செய்யணும்னா பாபாவுடைய ஸ்ரீமத்தை நம்ம அடி அடியில் கடைபிடிக்க வேண்டும். அடுத்து பாபா நமக்கு என்ன சொல்லி கொடுத்திருக்காருன்னா, குழந்தைகளே, யாருக்கும் துக்கம் கொடுக்காதீர்கள். பாபாவுடைய மரியாதையை நாம கடைபிடிக்கணும். பாபாவுடைய மரியாதையை கடைபிடிக்காம நாம பிறரோடு பழகுறோம் அப்படின்னா அது கூட சூக்ஷ்ம துக்கம்தான். ஆத்மீக சம்பந்தத்தோட பழகணும். தேக உணர்வோட, தேக அன்போடு, தேகத்தினுடைய உணர்வோடு இருக்கும்போது அது அவர்களுக்கு நம்ம துக்கம் கொடுப்பது போல. அது மட்டும் இல்ல, அது நமக்கு பாவத்தினுடைய சுமையாவும் ஆகிடும். அதனாலதான் நம்ம எந்த ஒரு கர்மா செய்தாலும், சேவா செஞ்சாலும், பாலனை செய்தாலும் நம்முடைய பெரிய விஷயம் என்னன்னா, நம் கர்மத்தினுடைய ஒவ்வொரு கணக்கையும் நமக்குள்ள அது ஸ்டோர் ஆக்கிட்டே இருக்கும். ரெண்டாவது, நாம யாருடைய தொடர்புல வரோமோ அவர்கள் நம்மை பார்த்து தூண்டுதல் அடையணும். ஏன்னா சகவாச தோஷம், சங்க தோஷம் சொல்லப்படுது. யாரோட தொடர்புல இருக்கின்றோமோ அவர்களுடைய முழுமையான பழக்கங்கள், அவர்களுடைய எண்ணங்கள் எல்லாமே வர ஆரம்பிச்சிடும். அப்ப நாம யாருடைய தொடர்புல வரோமோ அவர்களை நாம் மாற்ற வேண்டும். அவர்கள் மாறணும். அவர்கள் மாறக்கூடிய அளவிற்கு நமக்குள் சிரேஷ்ட சிந்தனை, சிரேஷ்ட பாவனை, சிரேஷ்ட கர்மா இருக்கணும். நம்முடைய திருஷ்டி வெறுப்பு, பொறாமை, துவேஷ பாவனை இவைகளுக்குள்ள இருந்ததுன்னா அது கூட என்ன ஆயிடும், மற்றவங்க கூட துக்கம் கொடுப்பது போலதான். நீங்க கவனம் கொடுங்க. நமக்குள்ள யார் மேலையும் வெறுப்பு, விரோதம், பொறாமை, போட்டி என்பது இருக்கக்கூடாது. ஏன்னா போக போக நிறைய விஷயங்கள்ல தேக அபிமானமானது அதிகமாயிடுது. ஒன்று தேக அபிமானம், ரெண்டாவது நான் என்ற நஷா ஏறிடுது. தேக அபிமானங்கிறது ஒரு வெளிப்படையான ரூபமா இருந்தா கூட நான் என்ற அந்த போதையானது ரொம்ப சூக்ஷ்மமா இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் எவ்வளோ சூக்ஷ்மத்துல நஷா வருது. நான் எவ்வளோ புத்திசாலி தெரியுமா, நான் எவ்வளோ சேவா பண்றேன் தெரியுமா, நான் எவ்வளோ விதமான காரியங்களை, பாபா காரியங்களை நான் செய்துட்டு இருக்கிறேன், அப்படி அப்படி எதிர்மறையான போதையில போயிடுறாங்க. பிரம்மா பாபா நாராயணி நஷால இருந்தார். அந்த நாராயணி நஷா, நான் தான் நாராயணன் ஆக போகின்றேன் என்ற அந்த ஒரு உன்னதமான போதை இருக்கணும். தேக அபிமானத்தினுடைய போதையானது நமக்கு இருக்கக்கூடாது. நான் ரொம்ப நல்லா ஸ்பீச் பண்ணுவேன், நான் மற்றவங்களுக்கு நல்லா புரிய வைப்பேன் இப்படின்ற எதிர்மறையான போதை இருக்கும்போது என்ன ஆயிடும், நமக்கு நாமே நம்ம நஷ்டத்தை விளைவித்துக் கொள்வோம். அப்படி நஷாவினுடைய அடையாளம் எப்படி இருக்கும்னா, சூக்ஷ்மத்துல அவங்க நினைப்பான், என்ன மாதிரி யாருமே கிடையாது, வாரேமே நான் தான் அப்படிங்கிற ஒரு மமதையில இருப்பான். ரெண்டாவது அடையாளம் என்னன்னா, நான் சொல்றது மட்டும்தான் சரி, பிறரை எவ்வளோ தாழ்த்தி நடத்த முடியுமோ அவ்வளோ தாழ்த்தி நடத்துவான். அப்ப அவர்களால பணிஞ்சு போகவே முடியாது.
யாரால பணிஞ்சு போக முடியல, பணிவுங்கிற குணம் இல்லையோ, அவங்க புதுமையான காரியங்களை செய்ய முடியாது. அதனாலதான் பாபா நம்மை நிமித்தமா ஆக்கணுங்கிறதுக்காக இவ்வளோ உயர்ந்த காரியங்கள், குணங்களை நமக்குள்ள கொண்டு வர சொல்ற. எழுந்தாலும் அமர்ந்தாலும் எல்லா காரியங்களை செய்தாலும் நம்ம என்ன கவனம் கொடுக்கணும்? நான் செய்யக்கூடிய செயல் பிறருக்கு பாபாவுடைய நினைவை ஏற்படுத்த வேண்டும். பாபாவுடைய காரியத்தை செய்வதற்கு அவங்களுக்கு தூண்டுதலாக இருக்கணும். அப்படி நாம ஒவ்வொரு அடியிலும் என்ன பண்ணணும்னா நம்ம ரொம்ப கவனம் கொடுக்கணும். பாபா நம்ம எல்லாரையுமே தர்ஷனிய மூரத், காட்சி கொடுக்கக்கூடிய மூர்த்தியாக நம்ம ஒவ்வொருத்தருமே இருக்கிறோங்கிற நம்முடைய முகம், நம்முடைய செயல்கள் பாபாவை வெளிப்படுத்தணும். அப்ப பாபாவை வெளிப்படுத்தணும்னா நம்முடைய தாரணைகள் அந்த அளவுக்கு உயர்ந்ததாக இருக்கும். நம்ம நம்முடைய சூக்ஷ்மமான உள் உணர்வுகளை ரொம்ப ஆழத்துல போய் சோதனை பண்ணி அதை மாத்தணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்? உள்நோக்கு முகமானவர்களாக நம்ம இருக்கணும். உள்நோக்கு முகமானவர்களாக இருக்கும்போது நமக்கு பிறரை பற்றிய சிந்தனைகள், பிறரை பற்றிய கவலைகள் எதுவும் நம்மை பாதிக்காது. ஏன்னா பாபா நமக்கு தேக அபிமானத்தை அழிச்சிட்டு நாம எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகிய ஆகணுங்கிறது தான் பாபாவுடைய ஆசை. பாருங்க, பாண்டவர்கள் இருந்தாங்க. பாண்டவர்கள் அப்படின்னாலே எப்படிப்பட்டவர்கள்? அன்பான புத்தி உடையவர்கள். அன்பான புத்தி உடையவர்கள் அப்படிங்கிறதுனாலதான் அவங்க வெற்றி அடைஞ்சாங்க. ஏன்னா அன்பான புத்தி இருந்ததுனாலதான் அவர்களுக்கு பரமாத்ம துணை இருந்ததா காட்டப்பட்டிருக்கு. யாருக்கு அன்பான புத்தி இல்லையோ அவர்கள் தோல்வியை அடைகின்றார்கள். பாபா நமக்கு சொல்லியிருக்காங்க, பாபா தான் நமக்கு சாரதி, நம்முடைய ரத்துவான் அவர்தான். அதனால நாம கவலையற்ற நிலையில இருக்கணும். பாபா நம்முடைய ரதத்தை எப்படி நடத்தணும்னு விரும்புறாரோ, எங்க போகணும்னு விரும்புறாரோ, எங்க நிறுத்தணும்னு விரும்புறாரு, எப்படி நம்ம போகணும், அதுக்கான எல்லா செமிங்கைகளும் பாபா நமக்கு கொடுத்து விடுவார். ஏனால் நாம அனைவருமே அர்ஜுனர்கள். பாண்டவர்கள்லயே உயர்ந்த நிலையில அர்ஜுனனை தான் காட்டப்படுது. காரணம், அர்ஜுனன் முழுமையாக பலியாகி இருந்தார். அர்ஜுனனுக்கு தான் காட்சியும் கிடைச்சது. அப்போ நாம உண்மையான அர்ஜுனர்கள், பரமாத்மாவினுடைய உண்மையான காட்சியை அடைந்த உன்னதமான அர்ஜுனர்கள். கதையில கூட என்ன சொல்றாங்க, துரியோதனன் இருந்தாரு, அர்ஜுனன் இருந்தான். ரெண்டு பேருமே யுத்தத்துக்கு உதவி கேட்பதற்காக கிருஷ்ணாவிடம் போறாங்க. அப்போ துரியோதனன் என்ன கேட்கிறாருன்னா, கிருஷ்ணா உன்னுடைய படை வேணும்னு கேட்கிறார். அதுவே அர்ஜுன் கேட்கும்போது எனக்கு நீங்கள் மட்டும் போரும் என்று கூறுகிறார். சரி என்று சொல்லியாச்சு. ஆனா அதுக்கப்புறம் துரியோதனன் கிருஷ்ணா கிட்ட கேட்கிற, நான் தானே முதல்ல வந்தேன், நீங்க என்கிட்ட தானே ஃபர்ஸ்ட் கேட்கணும் உனக்கு என்ன வேணும்னு, நீங்க அர்ஜுனன் கிட்ட ஏன் கேட்டீங்க அப்படின்னு கேட்கிற. அப்போ கிருஷ்ணா சொல்றாரு, நீ வந்து அகங்காரத்தினுடைய காரணத்தினால அபிமானத்தினுடைய காரணத்தினால நீ தலைப்பகுதியில நின்றுட்டு இருந்த. அர்ஜுனன் பணிவின் ஆதாரத்தில் தன்னடக்கத்தினுடைய ஆதாரத்துல என்னுடைய சரணத்துல நின்றுட்டு இருந்தாரு. என்னுடைய பார்வை முதல்ல சரணத்துல நிக்கிறவங்க மேலதானே போகும், அதனாலதான் நான் அர்ஜுனன் கிட்ட கேட்டேன்னு சொல்றார். அப்போ பாபாவுடைய திருஷ்டி யார் மேல வரும்? எந்த குழந்தைகள் பணிவோடு இருக்கிறாங்க, ஒவ்வொரு அடியிலும் ஸ்ரீமத் படி நடக்கிறாங்க, அவர்கள் மீது பாபாவுடைய திருஷ்டி வரும். நாம தானே உண்மையான அர்ஜுனர்கள். அப்போ நம்ம அவ்வளோ உறுதியானவர்களா இருக்கணும். துரியோதனன் கிட்ட பெரிய அசோனி படை இருந்தது, ஆனாலும் தோல்விதானே கிடைச்சது. அப்போ அர்ஜுனனுக்கு நம்பிக்கை இருந்ததுனால, உறுதி இருந்ததுனால வெற்றி கிடைச்சது. துரியோதனன் மாயையினுடைய காரணம், தேக அபிமானத்தினுடைய காரணத்தினால தோல்வி அடைஞ்சிட்ட. அப்ப யாருடைய புத்தியில மாயா வருது? விரோதம், கோபம், பொறாமை இவைகளெல்லாம் இருக்குன்னா ஒரு நாள் இல்லையே ஒரு நாள் அது எல்லாத்தையும் அழிச்சிடுது. இது எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, நாம எப்போதுமே அன்பான புத்தி உடையவர்களாக இருந்து ஸ்ரீமத் படி நம்ம நடக்கணும். நம்முடைய மனநிலை, நம்முடைய ஸ்திதி எப்போதுமே ஆடாத அசையாத நிலையில வைக்கணும். மாயையினுடைய வேலை வருவது, நம்முடைய வேலை வெற்றி அடைவது. முக்கியமாக தேக அபிமானத்தை நாம வெற்றி கொள்ளணும். தேக அபிமானத்தினுடைய நஷா வந்துச்சுன்னா நமக்குள்ளேயே ஒருவர் ஒருவருக்குள்ளேயே விரோதங்கள் வளர ஆரம்பிச்சிரும். அதனாலதான் பாபா நமக்கு அடிக்கடி கவனம் கொடுக்கிறார். நீங்க உங்களுடைய நஷா, அந்த போதை எப்படி இருக்குன்னு செக் பண்ணுங்க. ஆன்மீக போதை இருக்கா இல்ல மாயாவுடைய போதை இருக்கா செக் பண்ணுங்க. நான் ஆத்மாங்கிற போதை இருக்கா இல்ல நான் யார் தெரியுமாங்கிற போதை இருக்கா பாருங்க. ஏன்னா மிகப்பெரிய தியாகம் எதுனா நான் என்ற அபிமானத்தை நாம் தியாகம் செய்வதுதான் மிகப்பெரிய தியாகமாகும். ஏன்னா நான் என்ற அகங்காரம் வரும்போது எனக்கு எவ்வளோ புத்தி இருக்கு, நான் ரொம்ப புத்திசாலி, என்ன மாதிரி ஒரு உஷாரா யாருமே இருக்க முடியாது, நான் அவ்வளோ நல்ல காரியம் செய்வேன், என்கிட்ட அவ்வளோ செல்வம் இருக்கு, சேவைக்கான எல்லா பிளானும் நான் தான் சொல்லுவேன், எனக்கு எவ்வளோ இருக்கு, நான் லௌகிக்க படிப்பு அவ்வளோ படிச்சிருக்கிறேன் அப்படின்ற போதை எல்லாமே தேக அபிமானத்தினுடைய போதை.
இந்த தேக அபிமானத்தினுடைய போதை என்ன பண்ணும்? நம்மளை பாபா கிட்ட இருந்து தூரம் கூட்டிட்டு போயிடும். அதனாலதான் அநேக முறை பாபா கூறியிருக்கார், நம்ம ஒவ்வொருத்தருமே உண்மையான கோபிகள், உண்மையான கோபிகைகள். நாம பாபாவுடைய அன்பில் மூழ்கி இருக்கக்கூடியவர்கள். நமக்கு அப்படிப்பட்ட ஒரு நஷா போதை இருக்கணும். நான் உண்மையான கோபிகை, பாபாவினுடைய அன்பில் மூழ்கி இருக்கக்கூடிய கோபிகை. அது சகோதரர்களா இருந்தாலும் சரி, சகோதரிகளா இருந்தாலும் சரி, எல்லாருமே பாபாவுடைய கோபிகைகள் தான். ஏன்னா கோபிகைகள் எந்த காரியம் செய்துட்டு இருந்தாலும் அவ்வளோ பரமாத்ம நினைவுல மூழ்கும் போது அவர்கள் அந்த மெய்மறந்து அந்த ஆனந்தத்தினுடைய அனுபவத்தை செய்வதா காட்டியிருக்கிறாங்க. அது சங்கமயுகத்தினுடைய அடையாளம் தான். ரெண்டாவது, நாம எல்லாருமே பாபாவுடைய குழந்தைகள். குழந்தைகளுக்கு எந்த கவலையும் இல்லையே. பெற்றோர்கள் இருக்காங்கன்னா பெற்றோர்கள் எல்லாமே பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தான் நிறைய கவலைகள் இருக்கும். ஏன்னா பொறுப்புகள் இருக்கு. குழந்தைகளுக்கு பொறுப்புகள் இல்லை, அதனால கவலையும் இல்லை. நம்ம எல்லாரும் கூட குழந்தைகள் தான். பாபா தான் நமக்கு அம்மா அப்பா எல்லாமே. அப்போ நம்முடைய பொறுப்பு பாபா கையில இருக்கு. நாம கவலையற்ற நிலையில உயர்ந்த சிந்தனையில நாம இருக்கணும். அது மட்டும் இல்ல, நாம எல்லாருக்கும் அன்பானவங்களா இருக்கணும், எல்லார் மீதும் அன்பு காட்டணும். அதே சமயம் விடுபட்டவங்களாகவும் இருக்கணும். நாம அப்படி இருந்துடக்கூடாது. அன்பா இருக்கிறதுனா ஒரேடியா அன்பா இருப்பேன், விடுபடுற சக்தி என்கிட்ட இல்லை அப்படின்னு போய் மாட்டிக்கவும் கூடாது. இல்ல பாபா எல்லாத்துல இருந்து விடுபட சொல்லியிருக்கார் அப்படின்னு டோட்டலா விடுபட்டுடுறது, அன்பாலாம் இருக்க மாட்டேன் அப்படியும் இருக்கக்கூடாது. ரெண்டுலையும் நாம பேலன்ஸா இருக்கும். அன்பாவும் இருக்கணும், விடுபட்டு இருக்கக்கூடிய அந்த நிலையை நம்ம சமநிலையோட இருக்கணும். இந்த வருஷம் முக்தி வருஷத்துல பாபா இந்த ரெண்டு லெசன், ரெண்டு பாடம் நமக்கு கற்றுக் கொடுக்குறேன். ஒன்று, நாம எல்லைக்கப்பாற்பட்ட தியாகி ஆகணும். எல்லைக்கப்பாற்பட்ட தியாகினா முதல்ல நம்முடைய இந்த தேக உணர்வு, நான் என்ற அபிமானத்தை நம்ம தியாகம் பண்ணணும். சம்பூர்ண தியாகி ஆகணும், சர்வஸ்வ தியாகி ஆகணும். ரெண்டாவது, எல்லைக்கு அப்பாற்பட்ட வைராகி ஆகணும். வைராகியமானது நமக்கு முழுமையாக வர வேண்டும். எல்லைக்கு அப்பாற்பட்ட தியாகம்னு சொல்லும் போது ரொம்ப சூக்ஷ்மத்திலும் சூக்ஷ்மமான விஷயங்களை தியாகம் பண்ணணும். அதாவது தியாகம் என்பதே தியாகம் செய்யணும். அதாவது எதை நம்ம தியாகம் செய்திருக்கிறோமோ அந்த லிஸ்ட் வச்சு புத்தியில நினைச்சிட்டே இருக்கக்கூடாது. நான் இதெல்லாம் தியாகம் பண்ணிட்டேன், நான் இதெல்லாம் தியாகம் செய்துட்டேன், இதெல்லாம் நான் விட்டுட்டேன், இதெல்லாம் நான் விட்டுட்டேன் அப்படின்னு நினைக்கிறது கூட இன்னும் அதுல இருந்து பிரபாவம் நமக்கு விடுபடலைன்னு அர்த்தம். எப்ப நம்ம தியாகத்தையும் தியாகம் செய்யறோமோ அப்பதான் பாக்கியமானது நம்முடைய ஆத்மால சேர ஆரம்பிக்கும். வைராகியம் சொல்லும்போது நாம பழகக்கூடிய மனிதர்கள், பொருட்கள், சாதனங்கள் இவைகள் எல்லாத்திலிருந்தும் நமக்கு வைராகியம் வரணும். காரணம், இது நாடகம். நாடகத்துல ஒவ்வொரு ஆத்மாவுடைய கதாபாத்திரம் தனிப்பட்டது, ஒவ்வொருத்தருடைய விசேஷ தன்மைகள் தனிப்பட்டது. அதனால் யாருடைய கவர்ச்சியிலும் நம்ம போகக்கூடாது, யாருடைய பிரபாவத்திலையும் நம்ம போகக்கூடாது, யாருக்கிட்டையும் நாம பலியாகி அடிமை ஆகிடக்கூடாது. இவங்க எவ்வளோ குணவானா இருக்கிறாங்க, இவங்கக்குள்ள எவ்வளோ விசேஷ தன்மை இருக்கு, அப்படி போய் பிறர் மீது நாம புத்தியினுடைய கவர்ச்சியில போயிடக்கூடாது. நமக்கு அவ்வளோ வைராகிய உணர்வானது நமக்குள்ள கொண்டு வரணும். மற்றவர்களுடைய குணங்களை பார்க்கும்போது பாபா இவர்கள் மூலம் இவ்வளோ குணமும் நிறைந்த காரியங்களை செய்யற சித்திரம் அழகா இருக்குன்னா அதை வர்ணிக்கும் போது இதை வரைஞ்சவங்க எவ்வளோ அழகா வரைஞ்சிருக்கிறாங்க, அந்த ஓவியனுக்கு எவ்வளோ கலை நயத்தோட வரைஞ்சிருக்காருன்னு அந்த ஓவியனை தானே நம்ம நினைப்போம். அது போல ஒருத்தருடைய சிரேஷ்ட செயல், சிரேஷ்ட குணம் அதை பார்க்கும்போது நமக்கு அவங்க மேல பிரபாவம் போகக்கூடாது. பாபா அவங்க வழியா எவ்வளோ அழகா காரியம் செய்யறாரு, அந்த உணர்வு ஏற்படணும். நிறைய நேரம் சூக்ஷ்மமான மாயா வருது, எண்ணங்கள் வீணான எண்ணங்கள் வருது, பாபா மேல அன்பான புத்தியானது விலகிப்படுது. அப்போ அந்த மாதிரி நேரத்துல பாபாவுடைய நினைவு நமக்கு துண்டிக்கப்பட்டுடும். அதனாலதான் இரவு பகல் பாபாவுடைய தொடர்பில் இருப்பதற்காக நாம் பாபாவுடைய நினைவினுடைய பயிற்சியை நம்ம செய்துட்டே இருக்கணும். காலையில எழுந்த உடனே பாபாவுக்கு முன்னாடி போய் நிக்கணும். பழைய சன்ஸ்காரத்தினுடைய காரணத்தினால நாம தூங்க போயிடுறது, ஆத்மாவுடைய உண்மையான நிஜ சன்ஸ்காரத்தினுடையதை உணராம ஆத்மா பலகீனத்துக்கு வசமாயிடுச்சுன்னா நஷ்டம் ஆயிடும்ல. அப்ப நம்முடைய கர்மத்தினால ஆத்மாவுக்கு என்ன ஆயிடும்? பெரிய நஷ்டம் ஆயிடும். அதனாலதான் இந்த முக்தி வருஷத்துல நாம அனைத்து விஷயங்கள்ல இருந்தும் நாம முக்தி அடையணும். சிலர் கேக்குறாங்க, நாங்க என்ன முயற்சி பண்றது அப்படி கேக்குறாங்க. பாபா நிராகாரி, நிர்விகாரி, நிர் அகங்காரி என்ற மந்திரத்தை கொடுத்துருக்கிறார் இல்லையா? இந்த மந்திரத்தை நினைவு வைங்க. ஃபர்ஸ்ட் என்ன நினைவு வைக்கணும்? பாபா நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மந்திரம் நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி என்ற மந்திரத்தை சதா நினைவு வைங்க. அந்த நிலையை அடைவதற்கு முயற்சி பண்ணுங்க. நிராகார நிலையில இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, நிர்விகாரியாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க, நிரகங்காரியாக இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. ரெண்டாவது, வாழ்க்கையில தியாகம், தபஸ்யா, சேவா. இது மூன்றும் நம்முடைய புருஷார்த்தம். தியாகம், தபஸ்யா, சேவை செய்யணும். மூன்றாவது, பாபாவுக்கு சமமா கர்மாதீத நிலை அடையணும். பாபாவை பிரத்யக்ஷப்படுத்தக்கூடிய காட்சியாளர்களாக நாம இருக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொரு நிலைகள்லையுமே நம்ம பாபாவை வெளிப்படுத்தக்கூடிய, பாபாவை நாம் பிரத்யக்ஷப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும். நாம எல்லாருமே முயற்சி செய்யக்கூடியவர்கள், முயற்சி செய்துட்டு இருக்கிறோம். அந்த முயற்சியில நாம எல்லாருமே கொஞ்சம் தீவிர நிலை கொண்டு வரணும். முயற்சியில ஒருபோதும் நமக்கு களைப்பு வரக்கூடாது. இந்த களைப்பு தான் நமக்கு என்ன பண்ணிடும்னா சோம்பேறித்தனத்தையும் கொடுத்துரும். அதனால் நம்ம ஒவ்வொரு நாளும் பாபா கிட்ட உற்சாகத்தோட ஊக்கத்தோட பாபாவுடைய ஒவ்வொரு ஸ்ரீமத்தையும் நாம கடைபிடிக்கணும். ஏன்னா கோப கோபியர்கள் அவ்வளோ மஸ்து போதையில இருப்பாங்க அப்படின்னு பாடெல்லாம் பாடியிருக்கிறார். உண்மையான கோபிகைகள் நாம தான். நாம தான் அந்த உண்மையான அதீந்திரிய சுகத்தினுடைய அனுபவம் செய்யக்கூடியவங்க. அந்த அனுபவத்துல நாம நிலைத்திருக்க வேண்டும். ஓம் சாந்தி.